அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் வேலைவாய்ப்பு செய்திகள்ல எங்கெல்லாம் நமக்கு வேலைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்திய உள்நாட்டு நீர்வழி ஆணையம் மொத்தம் 14 காலியிடங்கள் வந்து இருக்கு. அது என்னென்ன காலியிடங்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கிளர்க் லெவல்ல இருக்கு. Junior hydrographic surveyor, senior accounts officer இந்த மாதிரியான காலியிடங்கள் வந்து இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, +2 அல்லது பிஇ சிவில் படிச்சிருக்கணும். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மூன்றாவது பணியிடத்துக்கு வந்து சிஏ வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 18ல இருந்து 27, ஒரு சில பதவிகளுக்கு 35 அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, தேர்ச்சி முறை அப்படிங்கிறது ஆன்லைன் மற்றும் நேர்முக தேர்வுகள் இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் நவம்பர் 5 அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. விவரங்களுக்கு இந்த இணையதளத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, மற்ற விஷயங்களை உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க, எலிஜிபிலிட்டி எல்லாமே. அடுத்தது பரோடா வங்கியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 50 காலியிடங்கள் வந்து இருக்கு. சீனியர் மேனேஜர் அளவுலையும், தலைமை மேனேஜர் மற்றும் சாதாரணமா நார்மல் மேனேஜர் அளவுலையும் நமக்கு பணியிடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிகிரி படிச்சிருக்கணும். அதை தாண்டி முதுநிலை டிப்ளமோ அப்படிங்கிறதும் நிதி சம்பந்தப்பட்டு முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 28ல இருந்து 35 வரைக்கும், அதை தாண்டி 32ல இருந்து 42 வரைக்கும் ஒரு சில பணிகளுக்கு மட்டும். சரியா? அடுத்தது தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு இருக்கும். அதை தாண்டி குரூப் டிஸ்கஷன், குழு விவாதம், அடுத்ததா இன்டர்வியூ, நேர்முக தேர்வு அப்படிங்கிறதும் இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 30/10/2025, இந்த மாசம் முடிவுக்குள்ள. சரிங்களா? மற்ற தகவல்களுக்கு அந்த வெப்சைட்டை அணுகுங்க. சரியா? அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்திய ராணுவத்துல கிட்டத்தட்ட 194 காலியிடங்கள் வந்து இருக்கு. Electrician, mechanic, welder, store keeper, clerk, fitter இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு +2, 10th அல்லது ஐடிஐ படிச்சிருந்தாலே இந்த பணியிடங்களுக்கு நம்ம விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? 18ல இருந்து 25 வயதுக்குள்ள இருக்கணும். தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எழுத்து தேர்வு, ஸ்கில் தேர்வு அப்படிங்கிறது இருக்கும், ஸ்கில் டெஸ்டிங் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறமா பிசிக்கல் டெஸ்ட், உடல் தகுதி தேர்வு அப்படிங்கிறதும் இருக்கும். சரியா? விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 24/10/2025. விவரங்களுக்கு வந்து நம்ம இந்த indianarmy.nic.in அப்படிங்கிறத போய் விசிட் பண்ணி பாருங்க. சரியா? அடுத்தது இந்திய சூரிய ஒளி மின்சார நிறுவனம், அதுல 22 காலியிடங்கள் வந்து இருக்கு. துணை manager, senior engineer, junior foreman, manager, general manager அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான பணியிடங்கள்லாம் இருக்கு. பிஇ அல்லது டிப்ளமோ படிச்சிருக்கணும். தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, அதுக்கப்புறமா ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 24/10/2025. சரியா? அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா, நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் NLCல 1101 காலியிடங்கள் வந்து இருக்கு. ஸோ நம்ம தமிழகத்துக்குள்ள வேலை செய்யறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இருக்கும். சரிங்களா? Fitter, turner, mechanic, electrician, wireman, plumber, இந்த மாதிரியான பணியிடங்கள் எல்லாமே ஐடிஐ படிச்சவங்களுக்கான வேலை வாய்ப்பு இது. ஸோ தெரிஞ்சவங்களுக்குலாம் இதை கூப்பிட்டு சொல்லுங்க, சரியா? ஏன்னா நிறைய ஆட்கள் நம்ம தெரிஞ்சவங்களே ஐடிஐலாம் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் கூப்பிட்டு சொல்லுங்க. தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும்தான். அதனால இதை ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. 1100 வேகன்சிஸ் வந்து இருக்கு, சரியா? விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 21/10/2025. அடுத்ததா பெல் நிறுவனம் இருக்கு இல்லையா, பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல 30 பணியிடங்கள் வந்து இருக்கு. மெக்கானிக், ட்ரிபிள் இ, எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன் பிரிவு, எலக்ட்ரானிக் மெக்கானிக், அடுத்தது மெஷினிஸ்ட், எலக்ட்ரீஷியன், இந்த மாதிரியான பணியிடங்கள். இதுவுமே வந்து டிப்ளமா ஐடிஐ படிச்சவங்களுக்கு. ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறதுக்கும் நல்ல வேலை தான் இதெல்லாமே. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 29/10/2025. அடுத்தது தமிழக ஊரக வளர்ச்சி துறையில 1483 பணியிடங்கள் வந்து இருக்கு. கிராம ஊராட்சி செயலர் அப்படிங்கிற பதவிக்காக ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக எவ்வளவு பணியிடங்கள் இருக்கு அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வரை அல்லது 8ஆம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக படித்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. 18ல இருந்து 32 வயதுக்குள்ள இருக்கணும். தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 9/11/2025. இந்த வெப்சைட்ல போய் நம்ம அதை அப்ளை பண்றது அதெல்லாமே பண்ண முடியும், சரியா? மறுபடியும் இந்திய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர், எலக்ட்ரிக்கல், இசிஇ, அடுத்தது மெக்கானிக்கல், இந்த மாதிரியான பிரிவுகளுக்கு கீழே ஒரு 30 காலியிடங்கள் வந்து இருக்கு, சரியா? இதுக்கு பிஇ பிடெக் முடிச்சிருந்தா போதும். 27 வயசுக்கு உட்பட்டு இருக்கணும். சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்முக தேர்வு அப்படிங்கிறதா இதுக்கான எலிஜிபிலிட்டி, சரியா? 6/11/2025க்குள்ள இதுக்காக விண்ணப்பிச்சிருக்கணும். அடுத்ததா தபால் வங்கியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 348 காலியிடங்கள் வந்து இருக்கு. எக்ஸிகியூட்டிவ் பிரிவுல ஒவ்வொரு மாநிலத்திலும் எவ்வளவு பிரிவு காலியிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 17 காலியிடங்கள் வந்து இருக்கு. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும்தான் இதுக்கு தேவைப்பட்டா எழுத்து தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணிருங்க. 29/10/2025க்குள்ள அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும், சரியா? ஸோ ஒவ்வொரு மத்திய அரசு, மாநில அரசு இந்த மாதிரியான துறைகள்ல வேலை வாய்ப்புகள் எங்கெல்லாம் இருக்கு, நமக்கு எதெல்லாம் சூட் ஆகும் அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. உங்களுக்கு சூட் ஆகாட்டியும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தான் இருக்கு. ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, சரியா? Thank you.